السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي وكفى، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحاب الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل، ألم يجعل كيدهم في تضليل، وأرسل عليهم طيرا أبابيل. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أحب البلاد إلى الله مساجدها، وأبغض البلاد إلى الله أسواقها. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தான். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டும். கணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றைய நாள் நம்முடைய பாபரி மஸ்ஜிதை நினைவு கூறக்கூடிய ஒரு நாள். அது இடிக்கப்பட்ட நாள். ஏறத்தாழ 33 ஆண்டுகள் கழித்து இப்பொழுது 34வது ஆண்டு அடியெடுத்து வைக்கின்றோம். இதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்துவதற்கு தேவை இருக்கிறது. காரணம், நம்முடைய அதாவது நமக்கு பின்னால் வரக்கூடிய தலைமுறையினருக்கு அந்த அநீதி தெரிய வேண்டும். அங்கே ஒரு மஸ்ஜித் இருந்தது, அது அகற்றப்பட்டு அங்கே கோவில் கட்டப்பட்டிருக்கிறது என்ற வரலாறு தெரிய வேண்டும் என்பதற்காக அதை நாம் மீண்டும் மீண்டும் நினைவூட்ட வேண்டியது இருக்கிறது. அது வழங்கப்பட்ட தீர்ப்பின் போது கூட நீதிபதிகள் சொன்னது என்ன? தொல்லியல் ஆய்வு செய்தும் அந்த இடத்துல எதுவும் கிடைக்கல, கோயில் இருந்ததற்கான எந்த தடயமும் இல்லை என்றுதான் அந்த தீர்ப்பிலே வாசித்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அதாவது மத உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களுக்கு நாம் அந்த நிலத்தை கொடுக்கிறோம் என்று ஒரு தவறான முன் உதாரண தீர்ப்பை அவர் வழங்கியிருக்கிறார் உச்சநீதிமன்ற நீதிபதி. ஆக இது ஒரு அநீதியான ஒரு தீர்ப்பு என்பதை நீதிபதிகளே, மற்ற நீதிபதிகளே அதை விமர்சனம் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அத்தகைய ஒரு நிலை இது மாதிரி மஸ்ஜிதுகளை இடிப்பதற்காக அழிப்பதற்காக இதற்கு முன்னால், அந்த பாபரி மஸ்ஜிதுக்கு முன்னால் வரலாற்று நிகழ்வுகளிலே நாம் பார்க்கின்ற போது பல்வேறு நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன. பல்வேறு நிகழ்வுகள், மஸ்ஜிதை இடிக்க வருவது, அதை அல்லாஹ் பாதுகாப்பது என்பது பல்வேறு நிகழ்வுகளிலே நடந்திருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். அது குறித்த செய்தியைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த சூறாவிலே பதிவு செய்கின்றான். அலம் தர கைஃப ஃபால ரப்புக என்ற சூறாவிலே அல்லாஹ் தஆலா பதிவு செய்திருக்கிறான். அதாவது யமன் நாட்டிலே இருந்த அப்ரஹா என்ற மன்னன், எல்லாரும் காபாவுக்கே போறாங்களே, நம்ம அதுக்கு எதிராக ஒரு மஸ்ஜித் கட்ட வேண்டும், அதை நோக்கி எல்லோரும் வர வேண்டும் என்று அவன் விரும்பினான். அவ்வாறு ஒரு மஸ்ஜித் கட்டப்பட்டது. ஆனால் அதை நோக்கி யாரும் வரவில்லை. அதன் பிறகு சரி, இந்த மஸ்ஜிதை இடிச்சாதான், காபாவை இடிச்சாதான் எல்லாரும் இங்கே வருவாங்க அப்படின்னு நினைத்து அவன் படையெடுத்து போனான். அப்படி படையெடுத்து போன போதுதான் யானைப்படையை வந்து அதிகமான யானைகளோடு அவன் சென்றான். அதனால்தான் அந்த யானை என்ற பெயரோடு அல்லாஹ் தஆலா அதை பதிவு செய்கின்றான். ஆக அவன் படையெடுத்து சென்ற போது அந்த மக்கா பகுதியில சென்ற உடனே அங்க வந்து யானைகள் எல்லாம் வேறு திசையில போக ஆரம்பிச்சிருச்சு. அந்த மக்காவை நோக்கி செல்லவில்லை, முரண்டு பிடித்தன. ஆனால் அவன் அடித்து அடித்து அதை மக்காவின் திசையை நோக்கி அனுப்பி கொண்டிருந்தான். அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தஆலா சிறு பறவை, அபாபில் என்பது சிறிய பறவை, அது கடல் பகுதிகளில் வாழக்கூடிய ஒரு பறவை. அந்த பறவைகளை பல்வேறு, அதாவது கூட்டம் கூட்டமாக ஒவ்வொரு பறவையும் தன்னுடைய இரண்டு கால்களிலே இரண்டு கற்களையும், வாயிலே ஒரு கல், தன்னுடைய அலகிலே ஒரு கல்லையும் மூன்று கற்களை சுமந்து கொண்டு படையெடுத்து வந்து அந்த கல் எவ்வளோ பெருசு இருந்துச்சு, ஒரு பருப்பு அளவு, ஒரு கொண்டை கடலை அளவு, அவ்வளோதான், சின்னது, மிக சின்னது. ஆனால் அந்த கல் யார் மீதெல்லாம் பட்டதோ அனைவரும் அழிந்தார். அப்படிப்பட்ட ஒரு அழிவை அல்லாஹ் தஆலா அந்த அப்ரஹா என்ற மன்னனுக்கு கொடுத்தார். அந்த யானைப்படை அப்படியே வீழ்ந்து சரிந்தது. எல்லாம் அதை ஒரு உதாரணமாக சொல்கின்றான். மென்று தின்ற பிறகு வைக்கோல் எப்படி இருக்குமோ அது மாதிரி அசை போட்டு தின்னப்பட்ட அந்த வைக்கோல்கள் எவ்வாறு வீசப்படுமோ அது போன்று அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா பதிவு செய்கின்றார். ஆக மஸ்ஜிதை இடிக்க வந்தவர்களை, அந்த காபாவை அழிக்க வந்தவர்களை அல்லாஹ் தஆலா அழித்தான் என்பது வரலாறு. இன்று சீன அரசாங்கத்திலே நாம் பார்க்கின்ற ஆயிரக்கணக்கான மஸ்ஜிதுகளை இடித்ததாக கூறுவார்கள். சீன அரசாங்கம் ஆயிரக்கணக்கான மஸ்ஜிதுகளை இடித்தது அப்படின்னு முந்தைய வரலாற்றிலே சொல்வார்கள். ஆனால் இன்றைய நிலவரம் என்ன?
பல்வேறு மஸ்ஜிதுகள் அங்கே உருவாகிவிட்டன. பல்வேறு மஸ்ஜிதுகள், ஆயிரக்கணக்கான மஸ்ஜிதுகள் அங்கே உருவாகிவிட்டன. அதுல வெய்சு என்ற பிராந்தியத்தில் மட்டும் 24,000 மஸ்ஜிதுகள் உருவாகியுள்ளன. ஒரு பக்கம் அழிந்தாலும் அதைவிட பல மடங்கு அல்லாஹ் தஆலா கட்டுகின்றான், மஸ்ஜிதுகளை உருவாக்குகின்றான் என்பது இங்கே நினைவு கூறத்தக்கது. அதுபோலவே பிரான்சில் கடந்த காலங்கள்லாம் மஸ்ஜிது கிடையாது, மிகச்சில மஸ்ஜிதுகள் இருந்தன. ஆனால் 2014ஆம் ஆண்டு அதுக்கு முன்பாக இருந்தது வெறும் 20 பள்ளிவாசல் தான் பிரான்சில் 2014க்கு முன்பாக. அதன் பிறகு ஒன்றன் பின் ஒன்றாக பல்வேறு மஸ்ஜிதுகள் உருவாகி இன்று ஆயிரக்கணக்கான மஸ்ஜிதுகள் பிரான்சில் இருக்கின்றன. அதையும் தாண்டி பல்வேறு தேவாலயங்கள் எல்லாம் மஸ்ஜிதுகளாக மாற்றப்பட்டு அங்கே இறை வழிபாடு நடக்கிறது என்பதை நாம் பார்க்கின்ற போது அல்லாஹ்வுடைய ஆற்றல் எத்தகையது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அல்லாஹ் தஆலா அத்தகைய ஆற்றல் மிக்கவன். தன்னுடைய நிலைப்பாட்டை, தன்னுடைய ஆற்றலை எங்கெல்லாம் விரும்புகின்றானோ அங்கெல்லாம் நடத்துகின்றான், அங்கெல்லாம் மஸ்ஜிதுகளாக உருவாக்குகின்றான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, ஜெர்மனியில நம்ம பார்க்கின்ற போது 1999 இருந்த கணக்குப்படி 40 பள்ளிவாசல் தான் இருந்துச்சு. ஆனால் இன்று 4000 மஸ்ஜிதுகள் இருக்கின்றன. அது மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையும் பார்க்கின்ற போது கடந்த காலத்தை விட அண்மை காலங்கள் அதிகமாக உருவாகி இருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். இங்கிலாந்துல அங்கேயும் அதிகமான ஆயிரக்கணக்கான மஸ்ஜிதுகள் இன்று இருக்கின்றன. இப்படி அல்லாஹு தஆலா ஆங்காங்கே மஸ்ஜிதுகளை உருவாக்கி கொண்டிருக்கிறான் என்பதை நாம் பார்க்கின்றோம். இதுபோல்தான் பல்வேறு நாடுகள், பெல்ஜியம், இத்தாலி, ரஷ்யா போன்ற பல்வேறு நாடுகளும் இன்று இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கின்றார்கள். பல்வேறு செய்திகளை அவர்கள் படிக்கின்றார்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை புரிந்து கொள்ள முயற்சிக்கின்றார்கள், குரானை தெளிவாக படிக்க முயற்சிக்கின்றார்கள். அதன் காரணமாக, அதன் பயனாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஈமானை கொடுத்து அவர்கள் இன்று பல்வேறு மஸ்ஜிதுகளை உருவாக்கி வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய அடிப்படை காரணம் என்று சொன்னால், மற்ற மதங்களிலே வாழ்வியலுக்கான எந்த வழிமுறையும் கிடையாது. எப்படி வாழணும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அப்படியே அவுத்து விட்ட காளை மாடு மாதிரி அப்படி எங்கு வேணாலும் போகலாம், எங்கு வேணாலும் வரலாம், எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதான் மற்ற மதங்களில் உள்ளவை. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் தெல்ல தெளிவாக கட்டுப்பாடுகளை விதிக்கின்றன. ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்று சொன்னால் இப்படித்தான் வாழ வேண்டும், இந்த கோட்டிற்குள் வாழ வேண்டும், அதை தாண்டக்கூடாது என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா பல்வேறு சட்டத்திட்டங்களை முன்வைத்திருக்கிறான். அந்த சட்டங்களின் அடிப்படையில் அது இப்படி ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வாழ்வதுதான் நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தும் என்று அவர்கள் நினைக்க தொடங்கிவிட்டார்கள் என்று ஈமான் கொள்கின்றார்கள்.
கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த நேரத்துல நம்முடைய முஸ்லிம்களையும் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். எத்தனையோ முஸ்லிம்கள் இதன் எங்களுக்கு வந்து கட்டுப்பாடு பிடிக்கல அப்படின்னு சொல்லி இதை விட்டு வெளியிலே செல்லக்கூடிய துர்பாக்கிய நிலை பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டு வெளியே செல்லக்கூடிய துர்பாக்கிய நிலை. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, இது மாதிரி பல்வேறு நபர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு மஸ்ஜிதுக்கு பதிலாக பல்வேறு மஸ்ஜிதுகள் ஆங்காங்கே உருவாகி கொண்டே இருக்கின்றன. நேபாளத்தில் கடந்த 15 ஆண்டுகளில் சுமார் 1 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்று எங்கெல்லாம் கங்கணம் கட்டுகின்றார்களோ, சூழ்ச்சி செய்கின்றார்களோ, அங்கெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்தோங்கி வருகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு பக்கம் அவர்கள் சூழ்ச்சி செய்கின்றார்கள், அல்லாஹ் தஆலா மற்றொரு பக்கம் அவன் அவனுடைய ஆற்றலை வெளிப்படுத்துகிறான். அப்படி வெளிப்படுத்தி பல்வேறு நபர்கள், அதிகமான நபர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இது மாதிரி யானைப்படையை கொண்டு அந்த மஸ்ஜிதை அழித்து விடலாம் என்று நினைத்தவனே அல்லாஹ் தஆலா அழித்தான் என்பதை பார்க்கிறோம். அதுபோலவே கடந்த காலங்களிலே பைத்துல் முகத்தஸ் என்பது முஸ்லிம்களுடைய கையில் இருந்த அந்த மஸ்ஜிது அதுக்கு பிறகு யூதர்களுடைய கைக்கு சென்றது. யூதர்களுடைய கைக்கு சென்றது. அந்த யூதர்கள் நசாராக்களை, கிறிஸ்தவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கின்ற போது அவர்கள் இந்த நசாராக்கள் எல்லாம் படையெடுத்து வர வேண்டும், இங்கே அதாவது இந்த பைத்துல் முகத்தஸை நோக்கி படையெடுத்து வர வேண்டும் என்பதற்காக மஜூசியாகிய மஜூசி புக்து நஸ்ஸர் என்ற அரசனை தொடர்பு கொண்டு அவன்கிட்ட கேட்டுக்கொண்டாங்க. அவனுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதனால புக்து நஸ்ஸர் படையெடுத்து வந்தான். அவன் வந்து நெருப்பு வணங்கி, நெருப்பை வணங்கக்கூடியவர்கள் அதுல ஒருவன். அந்த அரசன் வந்து அங்க யூதர்களை எல்லாம் அடித்து துவைத்து அங்க உள்ள மஸ்ஜிதுகளில் உள்ள பல்வேறு பொக்கிஷங்களை எல்லாம் அழித்து விட்டான், பல்வேறு நினைவு சின்னங்களை எல்லாம் அழித்து விட்டான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இப்படி மஸ்ஜிதுகளை அவன் அழித்தான், அதை பல்வேறு அதாவது அசிங்கப்படுத்தினான், இதையெல்லாம் செய்தான். அதன் காரணமாக கடைசி காலத்தில் அல்லாஹ் தஆலா அவனை மிக கேவலமாக மரணிக்க செய்தான். அதாவது ஏற்கனவே நம்ம கேள்விப்பட்ட நம்ரூத் என்ற அரசன், அவனுக்கு எப்படி கொசுவின் மூலம் அல்லாஹ் தஆலா அழிவை கொடுத்தானோ அது போலவும் இவனுக்கு இந்த புக்து நசர் என்ற அரசனுக்கு அதே போன்ற வேதனை கொடுக்கப்பட்டது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதுகின்றார்கள். ஆக அவனுக்கும் அது போன்ற ஒரு வேதனை கொடுக்கப்பட்டது. இப்படி அல்லாஹ் தஆலா யாரெல்லாம் மஸ்ஜிதுகளை அழிக்கின்றார்களோ அவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குவான். அதுபோலதான் அந்த புக்து நசருக்கு வழங்கப்பட்டது. கணியத்திற்குரிய இஸ்லாம் பெருங்குலே சோர்களே, அதன் பிறகு நாம் பார்க்கின்ற போது இறை இல்லமான காபாவை ஒரு கூட்டம் தாக்க வரும் பிற்காலத்தில். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். காபாவையும் தாக்க வருவார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? முதலிலிருந்து கடைசி வரை உள்ள அத்தனை பேரையும் அல்லாஹ் தஆலா நிலத்திலே மூழ்கடித்து விடுவான், நிலத்திலே புதைய செய்து விடுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்கின்றார். அப்போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்த அவர்கள் கேட்கின்றார்கள், அங்கே படையெடுத்து வரக்கூடியவர்கள் ஒரு பகுதியினர் இருந்தாலும் அங்கே அந்த பகுதியிலே கடை வைத்திருக்கக்கூடியவர்கள், சும்மா இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இருப்பாங்க. அவங்களையும் சேர்த்து மொத்தமா அழிச்சிட்டாங்க, இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஆம், அவர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாகத்தான் அழிக்கப்படுவார்கள். ஆனால் யார் யார் என்னென்ன நியத்தில் இருந்தார்களோ அது போன்ற நியத்தின் அடிப்படையில் அவர்கள் உயிர்ப்பித்து எழுப்பப்படுவார்கள் நாளை மறுமையில என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். வமன் லைஸ மின் கால யுஹ்ஸபு பி அவ்வலிஹிம் வாஹிரிஹிம் சும்ம யுபாசூன அலா நிய்யாத்தி. எல்லோரும் அதான் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை உள்ள அத்தனை பேரும் அழிக்கப்படுவார்கள். ஆனால் அவர்களுடைய நிய்யத்தின்படி எழுப்பப்படுவார்கள். அப்ப யார் இடிக்க வந்தானோ அவன் நரகத்துக்கு செல்வான். யார் இடிக்க வராமல் சும்மா அமைதியாக இருந்தானோ அல்லது அங்கே கடை வைத்திருந்தானோ அவர்களெல்லாம் அவர்களுடைய நிய்யத்தின்படி அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இன்று காபா போன்ற உருவத்தை வைத்து அதன் அருகிலேயே நிர்வாண டான்ஸ், நிர்வாண நடனம் ஆடக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள் அங்குள்ள ஆட்சியாளர்கள். அப்ப அவர்களையும் அழிப்பதற்கு அல்லாஹ் தஆலா மிக தூரத்தில் இல்லை, அவர்களுடைய அழிவும் மிக அருகில் இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். காபாவை போன்று செய்து வைத்து அதன் அருகிலேயே நிர்வாண நடனம் ஆடுகின்றார். ஆக எங்கு இஸ்லாமிய மார்க்கம் நிலை கொண்டதோ பிறப்பெடுத்ததோ அங்கிருந்தே இவர்கள் அநியாயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆக அநியாயம் செய்யக்கூடியவர்களுக்கு அழிவு ஒரு நாள் உண்டு என்பதை அவர்கள் மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரர்களே, பொதுவாகவே அல்லாஹ் தஆலா என்ன செய்கின்றான், சிலரை கொண்டு சிலரை தடை செய்கின்றான். சிலரை வைத்து வேறு சிலரை அல்லாஹ் தஆலா அங்கே பாதுகாக்கின்றான் என்பதை பார்க்கின்றோம். அந்த வகையில் அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வலௌலா தஃபுல்லாஹின் நாஸ பஅலஹும் பிபஅலின் லஹுத்திமத் ஸவாமிஉ வ பியஉ வ ஸலவாத் வ மசாஜித் யுத்கர் ஃபீஹா இஸ்முல்லாஹ் கஸீரா.
இந்த நிகழ்வு தான் இன்று வந்து வேறு வேறு மஸ்ஜிதுகளை இடிக்க வேண்டும் என்று RSS கங்கணம் கட்டிக்கொண்டு வேறு வேறு மஸ்ஜிதுகளை அவர்கள் தாக்க தொடங்கி இருக்கின்றார்கள். அப்படி அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இந்த விஷயம், சிலரை கொண்டு சிலரை அல்லாஹ் தஆலா தடுக்கின்றான். இப்ப சிலர் வந்து சூழ்ச்சி செய்கின்றார்கள், வேறு சிலர் அதுக்கு எதிராக செயல்படுகின்றார்கள். நீங்க அப்படியெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்கு எதிராக வழக்கு தொடுக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி இல்லை என்று சொன்னால் மஸ்ஜிதுகள் மட்டுமல்ல, வணக்க வழிபாட்டு தலங்கள் அனைத்துமே இடிக்கப்பட்டு போயிருக்கும். எங்கு அல்லாஹ் தஆலாவுடைய பெயர் சொல்லப்படுகிறதோ அத்தனை மஸ்ஜிதுகளும், அதே போல தேவாலயங்கள், இன்னும் யூதர்களுடைய வழிபாட்டு தலங்கள், மடாலயங்கள் அனைத்துமே இடிக்கப்பட்டிருக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்ப அல்லாஹ் தஆலா சிலர் சூழ்ச்சி செய்கின்ற போது வேறு சிலரை வைத்து அல்லாஹ் தஆலா தடை செய்கின்றான். அது மட்டும் இல்லைன்னு சொன்னா, அப்ப இன்றைக்கு ஜனநாயக நாடாக இது இருப்பதன் காரணமாக சில, அதாவது சூழ்ச்சியாளர்கள் ஒரு புறம் சூழ்ச்சி செய்தாலும் வேறு சிலரை வைத்து அல்லாஹ் தஆலா வழக்கு தொடுக்க செய்து அதை நிறுத்தி வைக்கின்றான் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப இன்றைக்கு சம்பல், அதாவது ஊபியில சம்பல் என்ற அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மஸ்ஜித், மிக பழங்கால மஸ்ஜித், 400 ஆண்டுகளாக உள்ள மஸ்ஜித், அந்த மஸ்ஜிதையும் இடிப்பதற்காக அவர்கள் வருகின்றார்கள். இப்படி ஒவ்வொரு மஸ்ஜிதாக அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய அழிவு மிக விரைவில் நடைபெறும் என்பதை நாம் எதிர்பார்க்கலாம். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பிரிவுகளை சோழர்களே, இந்த காலகட்டத்தில் நம்ம செய்ய வேண்டியது துவா. அந்த துவாவின் அடிப்படையில் அல்லாஹ் தஆலா அவர்களை கண்டிப்பாக தண்டிப்பான் என்பது நிச்சயம். ஆனால் அது உடனடியாக நடக்குமா என்றால் அது காலம், ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடக்கும். அல்லாஹ் தஆலா எப்போது நாடுகின்றானோ அந்த நேரத்திலே நடக்கும். ஏன்னு சொன்னா ஃபிரௌனுக்கு எதிராக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள். அப்போது அல்லாஹ் தஆலா சொன்னான், உங்க ரெண்டு பேருடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொன்னான். அதாவது அவங்களோட இருந்த ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சேர்த்து சொல்கின்றான், உங்க ரெண்டு பேருடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொன்னான். ஆனால் ஏற்றுக்கொண்டு உடனடியாக அழித்து விடவில்லை. 40 வரலாற்றிலே சொல்கின்றார், 40 ஆண்டுகள் கழித்து தான் அதுக்கப்புறம் அல்லாஹ் தஆலா அழித்தான் அப்படின்னு சொன்னான். வரலாற்று ஆய்வாளர்கள் சிலர் சொல்கின்றார்கள், 40 நாட்கள் கழித்து தான் அழித்தான் அப்படின்னு சொல்லி. ஆக காலம் இருக்கிறது, அல்லாஹ் நிர்ணயித்த காலம் ஒன்று இருக்கிறது, அந்த காலத்திலே தான் அல்லாஹ் தஆலா அழிப்பான். அதுவரை அவர்களுடைய ஆட்டம் தொடரும், ஆட்டம் போட்டுட்டே இருப்பாங்க. அல்லாஹ் தஆலா சிலரை கொண்டு தடுத்து கொண்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் தான் அல்லாஹ் தஆலா அவர்களை அழிப்பான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சோர்களே, அண்மை காலத்தில், அதாவது ஒரு சில நாட்களுக்கு முன்னால் முஸ்லிம்களை எல்லாம் அச்சுறுத்த வேண்டும் என்ற நோக்கத்துல நெருப்பு பந்தலோடு, மத்திய பிரதேசத்தில் நடந்த நிகழ்ச்சி, நெருப்பு பந்தலோடு அப்படியே எல்லாரும் நெருப்பு பந்தலை பிடிச்சிக்கிட்டு அப்படியே போறாங்க. முஸ்லிம்களை வந்து மிரட்ட வேண்டும், அச்சுறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில். ஆனால் அந்த நெருப்பு அவர்களுக்கே பகையானது. அந்த நெருப்பை பிடித்து கொண்டு சென்றவர்கள் இறந்து போனார்கள் பலர் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அல்லாஹ் தஆலா நாடினால் சூழ்ச்சி செய்பவர்களுக்கு எதிராக அவன் தன்னுடைய ஆற்றலை பயன்படுத்துவான் என்பது நிச்சயம். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பிரிவுகளை சகோதரர்களே, நாம் இன்றும் போராட வேண்டுமா என்று கேட்கக்கூடியவர்கள், 33 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் நாம் போராட வேண்டுமா என்று கேட்கக்கூடியவர்களுக்கு பதில் என்ன? ஆம், போராட வேண்டும். அப்படி போராடுவது வெறுமனே அந்த மஸ்ஜிதுக்காக மட்டுமல்ல, இனி எந்த மஸ்ஜிதையும் இழந்துவிடக் கூடாது என்பதற்காக நாம் போராட வேண்டும். போராடக்கூடிய அதே நேரத்தில் நாம் நம்முடைய பள்ளிகளிலே ஐங்கால தொழுகை நிறைவேற்ற வேண்டும். வீடுகளில் அல்ல, மஸ்ஜிதுகளிலே ஒவ்வொரு நாளும் ஐங்கால தொழுகை நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக ஃபஜ்ர் இஷாவுக்கு நாம் பள்ளிவாசலுக்கு வந்துவிட வேண்டும். அப்படி செய்கின்ற போது அல்லாஹ் தஆலா நம்முடைய தக்குவா, அந்த இறையச்சத்தை பார்த்து நமக்கு சாதகமான நிகழ்வுகளை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே நிகழ்த்துவான். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, நாம் அடுத்த தலைமுறைக்கு நினைவூட்டுவதற்காகவும் அடுத்த தலைமுறைக்கு இந்த செய்தியை, வரலாற்று செய்தி அவர்களுக்கு கொண்டு செல்வதற்காகவும் போராட வேண்டும். மற்ற மஸ்ஜிதுகளை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் இந்த போராட்டத்தை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஆக அது ஒரு அநியாயமான தீர்ப்பு என்பதையும் மக்களுக்கு அவ்வப்போது நாம் சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். இது நம்முடைய கடமை. ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரர்களே, இங்கே நாம் நினைவூட்ட வேண்டியது என்னவென்று சொன்னால், அதாவது 1947 சுதந்திரம் அடைந்த அந்த காலகட்டத்தில் 1991வது ஆண்டு ஒரு சட்டம் போடப்பட்டது. மஸ்ஜிதுகள் சார்பாக ஒரு சட்டம், வழிபாட்டு தலங்கள் சார்பாக ஒரு சட்டம். அதாவது 1991 போடப்பட்ட சட்டம் 47 சுதந்திரம் அடைந்த போது எவ்வாறு என்னென்ன வழிபாட்டு தலங்கள் என்னென்ன பேரில் இருந்தனவோ அது அப்படியே தொடர வேண்டும். யாரும் அதுக்கு எதிராக வழக்கு போட்டு இடிக்கிறது பிடிக்கிறது அது மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் 1991 போடப்பட்டது. அந்த சட்டத்தை மீறிதான் இன்று பல்வேறு தீர்ப்புகள், அநியாயமான தீர்ப்புகள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்ப ஆய்வு செய்யணும்னு சொன்னா எத்தனையோ ஆய்வு செய்ய வேண்டியிருக்கும், பல கோவில்களை இடிக்க வேண்டியது இருக்கும், இப்படியெல்லாம் ஏற்படும். எனவே அன்றைக்கு அந்த போடப்பட்ட சட்டம் தொடர்ந்தால் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த சட்டத்தை மீறிதான் இன்றைய நீதிபதிகள் உட்பட உடனே, அதாவது காலையில ஆர்டர் போட்டாக உடனடியாக அதை ஆய்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லி உடனடியாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை என்று பார்க்கிறோம். எனவே எங்கு பார்த்தாலும் இந்த சூழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் சூழ்ச்சியாளன். எனவே அவன் பார்த்துக் கொள்வான் நிச்சயமாக. ஆனால் நம்மால் இயன்றவரை நமக்கு எது முடியுமோ அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மால் இயன்ற அளவுக்கு குரல் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும்.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரர்களே, அல்லாஹு தஆலா ஒரு சிலரை ஆரம்பத்தில் அதாவது வழிகேட்டில் வைத்திருக்கிறான். அதன் பிறகு அவர்களை சீரான வழியை, நேரான வழியை அவர்களுக்கு காட்டுகின்றான். அந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்ற போது அந்த பாபர் மஸ்ஜிதை இடித்த அந்த பல்பீர் சிங் அப்படிங்கிறவரு இன்னைக்கு எப்படி இருக்காரு? பல்பீர் சிங் என்பது முகமது அமீர் என்ற பெயரிலே அறியப்படுகிறார். பிற்காலத்தில் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஊர் ஊராக சென்று மஸ்ஜிதுகளை சீரமைப்பது, புதிதாக கட்டுவது, இது போன்ற பணிகளை அவர் மேற்கொண்டு வருகிறார். ஒரு மஸ்ஜிதை இடித்தவரை வைத்து அல்லாஹ் தஆலா பல்வேறு மஸ்ஜிதுகளை உருவாக்க வைக்கிறான். இதுதான் அல்லாஹ்வுடைய ஆற்றல். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இன்று நமக்கு எதிராக, பள்ளிவாசலுக்கு எதிராக யாரெல்லாம் சூழ்ச்சி செய்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் தஆலா நிச்சயமாக தண்டிப்பான் என்பதிலே எவ்வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, நாம் இந்த நேரத்தில் செய்ய வேண்டியதெல்லாம் குரல் கொடுப்பது ஒன்று மட்டுமல்ல, ஐங்கால தொழுகையை பேணி தொழ வேண்டும், அதிலே பள்ளிவாசலிலே தொழ வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை மஸ்ஜிதுக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு தொழுகையை பழக்க வேண்டும். 7 வயதிலிருந்து தொழுகையை பழக்க வேண்டும். இப்படி மஸ்ஜிதுகளை ஆபாதாக வைக்கின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இந்த முஸ்லிம்களுடைய தக்குவா, இறை அச்சத்தை பார்த்து, நம்முடைய ஈமானை பார்த்து நிச்சயமாக அவர்கள் விரண்டோடுவார்கள் என்பது நிச்சயம். இதை நாம் செய்ய வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரர்களே, நாம் மஸ்ஜிதுகளை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மிக அல்லாஹ்வுக்கு விருப்பமான அஹப்புல் பிலாத் இலல்லாஹ் மசாஜிதுகா, அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடங்கள் மஸ்ஜிதுகள். இந்த பூமியிலே இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு பிரியமான இடம் எது? மஸ்ஜிதுகள். அல்லாஹ்வுக்கு வெறுப்பான இடம் அஸ்வாக்குகா, அதில் உள்ள கடை தெருக்கள். ஏனென்றால் அங்கு பொய்யான செய்திகள் எல்லாம் சொல்லப்பட்டுதான் விற்பனை நடக்கின்றன. அதனால அது விருப்பமான இடம் கிடையாது, அது கோபத்திற்குரிய இடம். எனவே மஸ்ஜித்கள் அல்லாஹ்வுக்கு விருப்பமான இடத்திலே நாம் அதிகமாக வந்து செல்ல வேண்டும். அதிகமாக வந்து செல்கின்ற போது அல்லாஹ்வுடைய அருள் நமக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய மஹப்பத் நமக்கு கிடைக்கும். நம் மீது அல்லாஹ்வுடைய மஹப்பத் ஏற்பட்டு விட்டால் நம்மை எப்போதும் அவன் பாதுகாத்து கொண்டிருப்பான். அத்தகைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நம்முடைய முஸ்லிம் மக்கள் மத்தியிலே அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவானாக. நாம் நம்மை மட்டுமல்ல, நம்மை சார்ந்தவர்கள் அனைவரும், நம்முடைய சந்ததிகள் அனைவரும் ஐங்கால தொழுகை பேணி தொழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்படியே கொஞ்சம் முன்னால வந்துருங்க, இடம் இருக்கு.